பேசாத, என்கிட்ட பேசாத நீ, சரியா? பேசாத. ஆ ஆ அப்பாட்ட சொல்லு. சாப்பிட்றதுக்கு அழுவுற, என்னை கத்த வச்சுட்டே இருக்க வர வர நீ ரொம்ப சேட்டை பண்ணுற. அம்மா சொல் பேச்சு கேட்குறியா எங்கேயாவது நீ? சொல்லு, பேசு, அம்மாட்ட பேசு. பேச அம்மாட்ட பேசு. இப்போ சொல்லு, யானை மலை குதிரை மலை தூக்கான்னு சொல்லு. சொன்னல இப்போ. என்கிட்ட நீ பேசாத. ஏய், எதுக்கு அம்மா அடிக்கிற இப்போ? அடிக்கலாமா? அடிக்கலாமா சொல்லு. அம்மா அடிக்கலாமா? தப்புல சொல்லிட்டா அப்பா கிட்ட? அப்பாட்ட நான் சொல்லிட்டா? நான் சொல்லிட்டா? அப்பா வரட்டும், மணி அப்பா வரட்டும். சர்வேஷ் என்ன அடிச்சான்ப்பா வாட்டர் பாட்டில்லன்னு சொல்கிறேன். சொல்லிட்டா? தப்பு தானே? அம்மா அடிக்கலாமா? சாரி கேளு அம்மா கிட்ட. யார் கற்றுக் கொடுத்தா இதெல்லாம் உனக்கு? வளர வளர ஆ யார் கற்றுக் கொடு? அப்பா கற்றுக் கொடுத்தாங்களா? யார் கற்றுக் கொடுத்தா? அப்பா கற்றுக் கொடுத்தாங்களா? வரட்டும், உங்கள் அப்பா வரட்டும். உங்கள் அப்பாவுக்கு ஒரு அடி கொடுக்குறேன், உனக்கு அடி ஒரு அடி கொடுக்குறேன். அடிக்கக்கூடாதுல யாரையும் அம்மா சொல்கிறல்ல, தினைக்கும் சொல்கிறல்ல அம்மா, யாரையும் திட்டக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு. என்ன பழக்கம் இது? சேட்டை பண்ணுற சர்வேஷ் நீ வர வர.